வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய பொருளாதாரம் தேர்வு 2க்கான ஆன்சர் கீ தான். இதில் கிட்டத்தட்ட நம்ம 50 கேள்விகள் வரை பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் லெவல்த்தில் உள்ள 7 பாடங்கள் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. அதில் தேர்வு 1ல் நம்ம 2 லெசன் முடிச்சிட்டோம். இப்போ தேர்வு 2ல் 2 லெசனும் ஐந்தாண்டு திட்டமும் ஸ்டடி மெட்டீரியலாக உங்களுக்கு கொடுத்துருந்தேன், படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாடங்கள் மட்டும் இல்லாமல் இடையில இடையில முக்கியமான டாப்பிக்கெல்லாம் நான் உங்களுக்கு தருவேன். உங்களுக்கு கொடுக்குற பாடங்களோட சேர்த்து அந்த முக்கியமான டாப்பிக்கையும் மெர்ஜி பண்ணி தான் கொடுப்பேன். தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. இப்போ தான் தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் மெட்டீரியல் கொஷின் பேப்பர்லாம் ஷேர் பண்ணுவோம். வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். 1965ஆம் ஆண்டில் ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை இந்தியா துவங்கிய இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் எந்த இடத்துல துவங்கியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் டி காண்ட்லாவில் தான். நல்லா பார்த்துக்கோங்க, 1965. அடுத்து ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 1991ஆம் ஆண்டு எந்த குழுவின் பரிந்துரைப்படி சட்ட ரீதியான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு வீதம் குறைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த குழுவோட பரிந்துரைப்படினா ஆப்ஷன் சி நரசிம்ம குழுவோட பரிந்துரைப்படி தான் சட்ட ரீதியான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு வீதம் குறைக்கப்பட்டிருக்கும். அடுத்து மூணாவது கொஷின் பாருங்க. தொழில்துறை மீது அரசு கட்டுப்பாடுகளை எல்லா நிலைகளிலும் நீக்குவதையோ அல்லது தளர்த்துவதையோ குறிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசு கட்டுப்பாடுகளை எல்லா நிலைகளிலும் நீக்குவதையோ அல்லது தளர்த்துவதையோ குறிப்பது எதுனா ஆப்ஷன் சி தாராளமயம்தான். அடுத்து நாலாவது கொஷின் பாருங்க. இந்திய பொருளாதாரத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய பொருளாதாரத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த ஆண்டு எதுனா ஆப்ஷன் ஏ தான், 1991. இதில் இந்தியா ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டாலும் ஆப்ஷன் ஏ 1991 தான். அடுத்து ஐந்தாவது கொஷின் பாருங்க. பன்னாட்டு பண நிதியத்தின் கணிப்புப்படி 2016இல் இந்தியாவின் உள்நாட்டு மொத்த உற்பத்தியின் GDP அளவு டேஷ் பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2016இல் இந்தியாவின் GDP எத்தனை பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்திருக்குன்னா ஆப்ஷன் பி 2251 பில்லியன். அடுத்து ஆறாவது கொஷின் பாருங்க. பன்னாட்டு பண நிதியத்தின் குறியீடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பன்னாட்டு பண நிதியத்தின் குறியீடு எதுனா ஆப்ஷன் ஏ IMF. அடுத்து ஏழாவது கொஷின் பாருங்க. பொறுத்துக. இப்போ பொதுத்துறை அப்படின்னா சேவை நோக்கம், தனியார் துறை எதுனா லாப நோக்கம், முதன்மை துறைனா கோழி வளர்ப்பு, அடுத்து சார்பு துறைனா வங்கியல். 4 3 2 1. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் எது முதன்மை துறையை சார்ந்தது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது முதன்மை துறையை சார்ந்தது அல்லனா ஆப்ஷன் பி தான், சேவைகள். மற்றபடி வேளாண்மை, சுரங்கத் தொழில், மீன்பிடி தொழில் இது எல்லாமே முதன்மை துறையை சார்ந்தது. இந்த சேவைகள் அப்படிங்கிறது எந்த துறையை சார்ந்ததுன்னா மூன்றாம் துறையை சார்ந்தது. அதே மாதிரி இரண்டாம் துறையை சார்ந்தது எது எதுனா உற்பத்தி பொருள், தொழிற்சாலை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இடைக்கால வரலாற்று காலத்தில் இந்தியாவின் டெல்லி சுல்தான் பெரோஷா துக்ளக் வேலைவாய்ப்பின்மை சிக்கலை தீர்ப்பதற்காக டேஷ் அமைத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு சிக்கலை தீர்ப்பதற்காக அவர் என்ன அமைச்சிருப்பார்னா ஆப்ஷன் பி வேலைவாய்ப்பு அலுவலகம். யார்னா பெரோஷா துக்ளக். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. ஸ்லேட்டர் கிராமம் என்று அழைக்கப்படும் கிராமம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்லேட்டர் கிராமம் அப்படின்னு அழைக்கப்படுற கிராமம் எதுனா ஆப்ஷன் சி இருவேல்பட்டு தான். இது எங்கே இருக்குன்னா விழுப்புரத்தில் இருக்குது. இது ஸ்லேட்டர் கிராமம் அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணம் என்னன்னா 1916 இந்த கில்பர்ட் ஸ்லேட்டர் அப்படிங்கிறவர் தனது மாணவர்களோட கள ஆய்வுக்காக வந்திருப்பார். அதனால தான் அந்த பேர் வந்திருக்கும் இந்த கிராமத்துக்கு. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பல்வேறு துறைகளில் எந்த இறங்கு வரிசை சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இறங்கு வரிசை சரியானதுன்னா ஆப்ஷன் ஏ முதன்மை துறை, இரண்டாம் துறை, சார்பு துறை. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. எந்த துறை பதிவு செய்யப்பட்டு மற்றும் அரசு விதிகளை பின்பற்றுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிவு செய்யப்பட்டு விதிகளை பின்பற்றுது அப்படின்னாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஆப்ஷன் பி தான், ஒழுங்கமைக்கப்பட்ட துறை. அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பயிர் காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி 2016 தான். 2016 பிப்ரவரி 8.
அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்க. ஒழுங்குபடுத்தப்படாத துறையின் பொருளாதார பண்பு என்பது வீட்டினுள் உற்பத்தி நடவடிக்கை மற்றும் சிறுதொழில் செய்வதாகும். அடுத்து கூற்று 2 பாருங்க. இங்கு குறைவான ஊதியமும் மற்றும் வேலைகள் முறையாக வழங்கப்படுவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறு, கூற்றுக்கான காரணம் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். கூற்று 1 மற்றும் காரணம் 2 சரி. கூற்றுக்கான காரணம் சரி. அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் துறைகளில் இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. முதன்மை துறை, இரண்டாம் துறை, சார்பு துறை, பொதுத்துறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை எதுனா ஆப்ஷன் ஏ முதன்மை துறை தான். அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்க. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுனா ஆப்ஷன் ஏ தான், 1955. அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்க. இறக்குமதிக்கான தீர்வுகளை பெருமளவு குறைக்க பரிந்துரை செய்த குழு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த குழுனா ஆப்ஷன் ஏ ராஜா செல்லையா குழு தான். இறக்குமதிக்கான தீர்வுகளை கிட்டத்தட்ட 50% குறைக்க பரிந்துரை செய்திருப்பாங்க. அடுத்து பாருங்க 18வது கொஸ்டின். எந்த வரி ஒருமுனை வரி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருமுனை வரி அப்படின்னு அழைக்கப்பட்ட வரி எதுனா ஆப்ஷன் பி GST தான். ஆப்ஷன் ஏ பாருங்க VAT, இது வந்து பலமுனை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த GST வந்து பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, அதை தான் GST அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்க. இந்து வளர்ச்சி வீதம் என்பதன் அடிப்படையில் குறைவான பொருளாதார வளர்ச்சியுடைய நாடு இந்தியா என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்து வளர்ச்சி வீதம் என்பதன் அடிப்படையில் குறைவான பொருளாதார வளர்ச்சியுடைய நாடு இந்தியா அப்படின்னு சொன்னவர் யார்னா ஆப்ஷன் டி ராதாகிருஷ்ணன் தான். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. GSTயின் அதிகபட்ச வரி விதிப்பு டேஷ் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. GSTயோட அதிகபட்ச வரி விதிப்பு எவ்வளோனா ஆப்ஷன் சி 28%. இதை GST எத்தனை நிலையாக வரி விதிக்கப்படுது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. எத்தனை நிலையானா 5 நிலைகளாக. அதில் ஃபஸ்ட்டு எதுனா 0% ஆரம்பித்து அடுத்து 5%, அடுத்து 12%, அடுத்து 18%, அடுத்து 28%. இந்த 5 நிலையாகவும் தான் GST வரி விதிப்பு விதிக்கப்படுது. அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்க. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் 2 முக்கிய நோக்கங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான 2 நோக்கம் எதுனா ஆப்ஷன் ஏ நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைவது. அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க, வேளாண் தொழில்துறை மற்றும் சுரங்கத் தொழில். இது எந்த ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம்னா ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம். அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, நாட்டின் தொழில்துறை முன்னேற்றம். இது வந்து இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம். அடுத்து ஆப்ஷன் டி பாருங்க, சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். இது வந்து மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம். அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்க, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட மற்றொரு பெயர் என்னன்னா ஆப்ஷன் டி காட்கில் திட்டம் தான். அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்க, இறுதி ஐந்தாண்டு திட்டம் அல்லது 12ஆம் ஐந்தாண்டு திட்டம் ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறுதியாக நடத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுனா ஆப்ஷன் ஏ 2012 to 2017. Option D பாருங்க, 1997 முதல் 2002 வரைக்கும் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் நடந்திருக்கும். சி பாருங்க, 2002லேருந்து 2007 வரைக்கும் 10வது ஐந்தாண்டு திட்டம். அதே மாதிரி 2007 to 2012 வரைக்கும் 11வது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரி அடிப்படையாக கொண்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஹாரி டாமர். அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்க, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி எதனால் தன் இலக்கை அடைய இயலவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதனால் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட இலக்கை அடைய முடியாமல் போயிருக்குன்னா ஆப்ஷன் டி சீன இந்திய போரால தான். அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்க, ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கான முன்வரைவு யாரால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கான முன்வரைவு யாரால் தயாரிக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி டிபி தார் அவர்களால் தான். அடுத்து 27வது கொஸ்டின் பாருங்க, முதன் முறையாக பொதுத்துறைக்கு மேலாக எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் முறையாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுனா ஆப்ஷன் சி ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் தான். அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்க, புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது எந்த ஐந்தாண்டு காலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுனா ஆப்ஷன் டி எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் தான். எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குன்னா 1992 to 1997. அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்க, சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு எந்த திட்டத்தில் முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க, ஆப்ஷன் சி. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்க, இந்திய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான திட்டங்களை வடிவமைப்பதற்கான திட்டக்குழு நிறுவப்பெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திட்டக்குழு நிறுவப்பெற்ற ஆண்டு எதுனா ஆப்ஷன் ஏ 1950 தான். அடுத்து 31வது கொஸ்டின் பாருங்க. தாராளமயமாக்கலுக்கு பின்னர் விதைகள் மீதான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதால் விதைகளை வாங்கி வந்த பல மாநில அரசு நிறுவனங்கள் எந்த ஆண்டு மூடப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் பி 1973 தான் மூடியிருப்பாங்க. அடுத்து 32வது கொஸ்டின் பாருங்க. கடன் தேவைப்படுகிற ஒரு விவசாயியின் தகுதிக்கேற்ப மிக எளிதாக மற்றும் சரியான நேரத்தில் கடன் வாங்குவதற்கான ஒரு ஏற்பாடு எது? விவசாயிகள் கடன் வாங்குவதற்கான ஏற்பாடு எதுனா option B Kisan credit card தான். அடுத்து 33வது கொஸ்டின் பாருங்க. தொழில் உடைமையை பொதுத்துறையில் இருந்து தனியார் துறைக்கு மாற்றுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தனியார் மயமாக்கல் தான். அடுத்து 34 பாருங்க. டேஷாம் ஆண்டு நிதி தொடர்பான நரசிம்மன் குழுவின் பரிந்துரைகள் ஒப்படைக்கப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு நிதி தொடர்பான நரசிம்மன் குழுவின் பரிந்துரைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் பி அதே ஆண்டு தான் 1991. அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்க. உழவர் கடன் அட்டையை பயன்படுத்தி உழவர்கள் எந்த வங்கியில் கடன் பெற முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த வங்கிகளில் பெற முடியும்னா கூட்டுறவு வங்கி, மண்டல கிராம வங்கி, பொதுத்துறை வங்கி. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்து 36 பாருங்க. உலக அளவில் இந்தியா மிகப்பெரிய டேஷ் உற்பத்தியில் உற்பத்தியாளராக விளங்குகிறது. எந்த உற்பத்தியில்னா ஆப்ஷன் ஏ பழங்கள். அடுத்து 37 பாருங்க. எல்பிஜிக்கு எதிரான வாதம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்பிஜிக்கு எதிரான வாதம் எதுனா ஆப்ஷன் சி தான், மக்களிடையேயும் மண்டலங்கள் இடையேயும் ஏற்றத்தாழ்வு. அடுத்து 38 பாருங்க. புதிய பொருளாதார கொள்கை கீழ்கண்டவற்றுள் எதனை உள்ளடக்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதனை உள்ளடக்கியதுன்னா வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு தொழில்நுட்பம், வெளிநாட்டு வணிகம். ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்து 39வது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது தனியார் மயமாதலை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது தனியார் மயமாதலை குறிக்கும்னா ஆப்ஷன் டி இவை அனைத்தும் தான். முதலீட்டை திரும்ப பெறுதல், நாட்டுடைமை நீக்கல், தொடர் நிறுவனமாக்கல். அடுத்து 40வது கொஸ்டின் பாருங்க. ராஜ் கிருஷ்ணாவால் வார்க்கப்பட்ட இந்து வளர்ச்சி வீதம் என்பது டேஷை குறிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராஜ்கிருஷ்ணாவால் வார்க்கப்பட்ட இந்து வளர்ச்சி வீதம் குறிக்கிறது எதுனா ஆப்ஷன் ஏ குறைவான பொருளாதார வளர்ச்சியை தான் குறிக்கும். அடுத்து 41 பாருங்க.
அரசு தனது சொத்தை விற்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசு சொத்தை விற்பது எதனை குறிக்கிறதுனா ஆப்ஷன் பி முதலீட்டு குறைப்பு தான். அடுத்து 42 பாருங்க. வேளாண் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கான குளிராயப்படுத்தப்பட்ட கிடங்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் ஏ குளிர்பதன சேமிப்பு கிடங்கு தான். அடுத்தது 43வது கொஸ்டின் பாருங்க. SEZஇன் முக்கிய நோக்கங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. SEZோட முக்கிய நோக்கங்களில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் டி தான். மற்ற மூணுமே பொருந்தும். வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குதல், உலக அங்காடி நுட்பங்களை பகிர்ந்து கொள்ளுதல். இது மூணுமே SEZஇன் முக்கிய நோக்கங்களில் ஒன்று. அடுத்து 44வது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு உருவாக்கப்பட்ட வர்த்தக கொள்கையின்படி ஏறத்தாழ அனைத்து இடைவினை மூலதன பண்டங்களுக்கான இறக்குமதி தடை நீக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் பி 1992 தான். எந்த நாள்லனா ஏப்ரல் 1. அடுத்தது 45வது கொஸ்டின் பாருங்கள். ஏற்றுமதி இறக்குமதி கொள்கைகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்றுமதி இறக்குமதி கொள்கைகள் எது எதுனா ஆப்ஷன் ஏ சூழல்களை ஏற்படுத்துதல், ஆப்ஷன் பி இந்தியாவில் தயாரிப்பு, ஆப்ஷன் சி மின்னணு இந்தியா. மேற்கண்ட அனைத்தும் தான். 45க்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து 46வது கொஸ்டின் பாருங்கள். ஐந்தாண்டு திட்டத்தில் திட்ட விடுமுறைகளுக்கான காலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திட்ட விடுமுறைக்கான காலம் எதுனா ஆப்ஷன் ஏ 1966 முதல் 1969 வரை. அடுத்து 47வது கொஸ்டின் பாருங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அரசாங்கம் 14 பெரிய இந்திய வங்கிகளை தேசியமயமாக்கியது மற்றும் பசுமை புரட்சி விவசாயத்தை உயர்த்தியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில்னா ஆப்ஷன் பி நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான். அடுத்து 48 பாருங்க. 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி எத்தனை சதவிகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10வது ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி சதவிகிதம் எவ்வளோனா ஆப்ஷன் பி 8%. அடுத்து 49 பாருங்க. ஐந்தாண்டு திட்ட மாதிரி எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐந்தாண்டு திட்ட மாதிரியை நம்ம எந்த நாட்டிலேருந்து எடுத்துருப்போம்னா ஆப்ஷன் சி ரஷ்யாவிலிருந்து தான். அடுத்து 50வது கொஸ்டின் பாருங்க. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன் சரியான ஆன்சரை. அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்து மூணாவது தேர்வில் சந்திப்போம்.